இனிய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு புத்தனுடைய இறுதி வாழ்க்கை, புத்தனுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, எங்கு நிகழ்ந்தது என்பதை பற்றியான ஒரு சின்ன கருத்துரை தான் இந்த காணொளி. புத்தர் என்றாலே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம்தான். ஏனென்றால் இன்றைக்கு இயேசு பெருமான் பிறப்பதற்கு முன்பே கடுமையான சிந்தனைகளை இந்த சமூகத்திற்கு வழங்கி சென்றவர். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதிக்க உணர்வை, வர்ண பேதத்தை கடுமையாக எதிர்த்து நின்றவர் புத்தர். அதனால்தான் புத்தர் இன்றைக்கு தான் தோன்றிய மண்ணிலேயே பின்பற்றப்படாமல் மற்ற நாடுகளில், மற்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய சூழ்ச்சிக்காரரின் சிந்தனைகளை, அந்த பேதங்களை கடுமையாக எதிர்த்து நின்றதால் தான் புத்தர் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட்டார். புத்தருடைய மிகப்பெரிய சிந்தனைகள் நிறைய இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு சிந்தனை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்கிறார். அதாவது பிற மனிதர்களை நாம் குறை சொல்லுவதை விட்டுவிட்டு நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று புத்தர் நமக்கு அறிவுரை வழங்குகிறார். அதாவது பிறருடைய குறைகளை, குற்றங்களை நாம் பேசுகிற போது அது எப்படிப்பட்ட தன்மை உடையது என்று சொன்னால், அதாவது உமியை ஊதுவதைப் போல உமிகளை தூற்றுவதை போன்றது என்று பிறர் குற்றங்களை நாம் பேசுவது அப்படிப்பட்ட தன்மை என்று புத்தர் பெருமான் நமக்கு அறிவுறுத்தி செல்கின்றார். அது மட்டுமல்லாமல் நம்முடைய நிர்வாணத்தை மறைத்து கொள்ள விலங்குகளின் தோலை எப்படி வேடர்கள், வேட்டைக்காரர்கள் விலங்குகளின் தோலை ஆடையாக உடுத்தி கொள்கிறார்களோ அதை போல பிறருடைய பழியை, பிறர் பற்றியான குற்றங்களை, பிறர் பற்றியான புறம் பேசக்கூடிய அந்த தன்மைகளை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தோமே ஆனால், பிறரை பற்றி அவர்களுடைய குறைகளை பற்றி விவாதித்து கொண்டே இருந்தோமே ஆனால், அது விலங்குகளின் தோலை ஆடையாக உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேட்டைக்காரர்களினுடைய தன்மைக்கு சமானமானது என்று புத்தர் பெருந்தகை அற்புதமாக, நுட்பமாக, ஒரு சாட்டையடி சிந்தனையாக நமக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றார். இப்படிப்பட்ட அற்புதமான சிந்தனைகளை அவர் சொல்கின்றார். அது மட்டுமல்லாமல் அதன் தொடர்ச்சியாக பிறர் குற்றங்களை நாம் பேணுகிற போது, பார்க்கிற போது, பிறர் குற்றங்களை நாம் குறை சொல்லி அவர்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பது அப்படிப்பட்டவர்கள்தான் அடிக்கடி கோபம் கொள்வார்கள் என்கிற ஒரு நுட்பமான உணர்வையும் நம்முன் வைக்கின்றார். ஆக பிறர் குற்றங்களை பார்ப்பதை விட்டுவிட்டு நம் குற்றங்களை நாம் அகக்கண் கொண்டு பார்த்து நம்மை நாம் சரி செய்து கொள்வோம் என்பதுதான் புத்தனுடைய மிக இன்றியமையாத ஒரு சிந்தனையாகும்.
இப்படிப்பட்ட புத்தர் எங்கே மறைந்தார்? அதாவது இது யூகமான ஒரு கருத்து தான். இங்கேதான், இப்படிதான், இது மூலம்தான், இதனால்தான் புத்தர் மறைந்தார் என்கிற அந்த ஆணித்தரமான கருத்துக்கு நமக்கு பெரிய ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் மிக அழகாக கூர்மையான சில ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. நேபாளத்தில் இருக்கக்கூடிய Kushinagar என்கிற பகுதியில்தான் புத்தர் தன்னுடைய இறுதி காலத்தில் மறைந்தார் என்கிற ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. மகா பரிபீனா சுத்தா என்கிற அந்த நூலின் மூலமாக புத்தருடைய அந்திம காலத்தை பற்றிய செய்திகள், அதாவது அவர் பிறந்ததிலிருந்து அவர் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பான செய்திகள் வரை அந்த மகா பரிபீனா என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. புத்தர் தன்னுடைய 80வது வயதில் இறப்பை தழுவினார், சமாதி நிலையை அடைந்தார் என்று கூறப்படுகிறது. அவருக்கு எத்தனையோ சீடர்கள், எண்ணற்ற சீடர்கள் இருந்தார்கள். அதிலே கண்டா என்று சொல்லக்கூடிய ஒருவர் அவருக்கு ஒரு உணவை சமைத்து எடுத்து வந்து கொடுக்கின்றார். அவருடைய வேண்டுகோளின்படி, அவருடைய அன்பின்படி அந்த உணவை புத்தர் பெருமான் உண்ண வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த கோரிக்கையை ஏற்று புத்தர் கண்டா கொடுத்த அந்த உணவை உண்ணுகிறார். அந்த உணவு சாப்பிடும் போதே அவருக்கு தெரிகிறது, அது பன்றி இறைச்சியை கொண்டது, பன்றி இறைச்சியால் செய்யப்பட்ட உணவு என்பதை உண்ணுகிற போதே புரிந்து கொள்கிறார். அப்படி புரிந்து கொண்ட அந்த புத்தர் கண்டாவை அழைத்து, இந்த உணவை என்னை தவிர வேறு யாருக்கும் நீ பரிமாறக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று வேண்டுகோள் வைக்கின்றார். இந்த உணவை நான் மட்டுமே உண்ணுகிறேன், வேறு யாருக்கும் இந்த உணவை கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளினை முன்வைக்கின்றார். அதுதான் அவர் உண்ட கடைசி உணவாகும். அதாவது பன்றி இறைச்சியால் ஆன அந்த உணவுதான் புத்தர் பெருமான் உண்ட கடைசி உணவு என்று சொல்லப்படுகிறது. அந்த உணவை உண்ட பிறகுதான் அவருக்கு உடல் நலம் குன்றி போகிறது. ஏறத்தாழ படுத்த படுக்கையாகி விடுகிறார். அவருடைய மரணம் அவருக்கு தெளிவாக அவர் கண் முன்னால் வருவது தெரிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் மிக முக்கியமான சீடனான ஆனந்தாவை அழைக்கின்றார். அழைத்து, என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீங்கள் எந்த விதமான சிறப்பான காரியத்தையும் செய்யக்கூடாது. குறிப்பாக என்னுடைய மரணத்திற்கு பிறகு யாரொருவரையும் நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் விடுதலை உணர்வோடு சுயமாக சுதந்திரமாக நீங்கள் செயல்படுங்கள், உங்களையே நீங்கள் தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்கிற ஒரு அறிவுரையை வழங்குகிறார். அதன் பிறகு கிட்டத்தட்ட இறப்பு நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்த புத்தர் பெருமான் தன்னுடைய சீடர்களை எல்லாம் அழைத்து அருகிலே உட்கார வைத்து கேட்கிறார், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இப்பொழுது கேளுங்கள், அதற்கு நான் பதில் சொல்கிறேன் என்று புத்தர் அறிவிக்கின்றார். அப்பொழுது புத்தர் இறக்கப் போகின்றார், உடல் நலம் குன்றி காட்சி தருகிறார், இவருக்கு ஏதோ நேரப்போகிறது என்பதை உணர்ந்த சீடர்கள் மௌனமாக அமைதியாக அமர்ந்திருக்கிறார்கள். எந்த பதிலையும் எந்த கேள்வியையும் கேட்காமல், எந்த பதிலையும் அவரிடத்தில் எதிர்பார்க்காமல் மௌனமாக கலங்கிய ஒரு மனதோடு அமர்ந்திருக்கிறார்கள்.
புத்தர் அதை பற்றி கவலைப்படாமல், என்னுடைய அந்திமத்தை, என்னுடைய மரணத்தை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் உங்கள் வழியிலே செயல்படுங்கள் என்கிற போதனையை சொல்லுகின்றார். அது மட்டுமல்லாமல் இறுதியாக எந்த கேள்வியையும் கேட்காத சீடர்களிடத்திலே சொல்கிறார், இந்த உலகம் கலவையாக தோன்றுகின்ற அனைத்தும் இந்த உலகத்தில் நிலையில்லாமல் அழிந்து போய்விடும் என்பதுதான் அவர் சொன்ன கடைசி போதனையாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த உலகத்திலே எல்லாம் அழிந்து போய்விடும், நிலையானது என்று எதுவும் கிடையாது என்பதுதான் புத்தருடைய கடைசி போதனையாக, இறுதி போதனையாக, அதாவது அவருடைய 80 வருட வாழ்க்கையினுடைய சாராம்சமாக அந்த போதனை, அந்த கருத்து அமைகிறது. இந்த உலகத்தில் எதுவும் நிலைக்காது, நிலையானதாக இருக்காது என்கிற கருத்தை தன்னுடைய சீடர்களை பார்த்து உறுதியான ஒரு வார்த்தைகளால் சொல்லி செல்கிறார். இப்படிப்பட்ட புத்தர் 80வது வயதிலே மரித்து போய்விடுகிறார். அப்படி மரித்த அவர் ஆனந்தனிடம், எனக்கு எந்த விதமான அலங்காரமோ எந்த விதமான ஒரு மேன்மையான தன்மைகளோடு என்னை அடக்கம் செய்யாமல் மிகச் சாதாரணமாக என்னை எடுத்து அடக்கம் செய்து விடுங்கள் என்கிற ஒரு கோரிக்கையை வைக்கின்றார். அப்படிப்பட்ட அவருடைய அந்த எளிமையான முறைப்படி, அவர் வேண்டுகோளின்படி அவர் தகனம் செய்யப்படுகின்றார். புத்தர் மரணத்தை தழுவிய பிறகு அவருடைய கோரிக்கைப்படியே அவர் அடக்கம் செய்யப்படுகிறார். அவர் அடக்கம் செய்ய ஒரு பெரிய ஸ்தூபி நிர்மாணம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் பல்வேறு பகுதிகளில் வந்து புத்தரின் நினைவாக ஸ்தூபி நிர்மாணிக்கப்படுகிறது. அதாவது மிக முக்கியமான ஒரு செய்தி, அவருடைய உடல் எங்கே தகனம் செய்யப்பட்டது என்கிற ஒரு கேள்வி இன்றைக்கும் பதிலில்லாத கேள்வியாக இருக்கின்றது. சிலர் நேபாளத்திலே அடக்கம் செய்யப்பட்டது, நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று கூறுகிறார்கள். ஒரு சிலர் மாறுபட்ட கருத்தையும் சொல்கிறார்கள். ஆக அந்த வகையிலே இலங்கையில் இருக்கக்கூடிய தலாடா மலிகவா என்கிற இடத்தில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டதாக ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. எது எப்படியோ அவருடைய பிறப்பும் அவருடைய வாழ்க்கையும் மிக முக்கியமான ஒரு செய்தியை, மிக புதுமையான எண்ண ஓட்டங்களையும் மற்ற உயர்வான சிந்தனைகள் என்று சொல்லி மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய அனைத்து தர்மங்களையும் வர்ண பேதங்களையும் அடித்து நொறுக்கி மனிதனின் வாழ்க்கையில் மனிதனை மட்டுமே கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை அவர் சொல்லி சென்றிருக்கிறார். இறுதியாக அவர் ஆனந்தனிடம், தன்னுடைய சீடனாகிய ஆனந்தனிடம் கூட, உன்னுடைய விடுதலைக்காக நீ போராடு, உன்னுடைய அக விடுதலைக்காக போராடு, நீ உண்மைகளை கண்டறிய வேண்டும், நீ உன் பாதையில் செல், நீ யாரையும் பின்பற்றாதே, என்னை கூட நீ பின்பற்றாதே, உன் ஆன்மா உன்னுடைய உள்ளம் என்ன சொல்கிறதோ அதன்படி நட, உன்னுடைய விடுதலைக்காக நீ போராடி சில உண்மைகளை கண்டறிந்து உன் பாதையில் உன் நெறியில் நீ வழி நட, அதன்படி செல் என்று இறுதியாக ஆனந்தனுக்கு அந்த அறிவுரையை சொல்லி சென்றிருக்கிறார். ஆக இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவரவர் சிந்தனைப்படி செல்ல வேண்டும், அவரவர் வழி நடக்க வேண்டும் என்பதுதான் புத்தனுடைய மிக முக்கியமான ஒரு சிந்தனையாக இங்கே உங்கள் முன் வைத்து அவருடைய புகழ்பெற்ற சிந்தனை ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று அவர் சொல்லி சென்றிருக்கிறார். ஆக பொதுவாக சொல்வார், இன்றைய புது கவிஞன் கூட ஒரு கவிதை எழுதியிருப்பான். அதாவது புத்தன் ஆசைப்படக்கூடாது என்று புத்தன் ஆசைப்பட்டான் என்று அந்த கவிதையை அவன் எழுதி சென்றிருக்கிறான். ஆக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் ஆசைதான் காரணம் என்பதுதான் அந்த அரச மரத்தடியில், அதாவது போதி மரத்தடியில் புத்தர் பெருமான் கண்டறிந்த மகாபெரும் மாபெரும் உண்மையாகும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.